வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசு பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறையின் கீழே வந்து பல்வேறு பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது. மொத்தம் வந்து பதினேழு காலி பணியிடங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறையின் கீழே வந்து இயங்கி வரும் அரசு மருத்துவமனைகள் மற்றும் சித்த மருத்துவ அலுவலகம் மற்றும் ஹோமியோபதி துறையில் இந்த வேலைவாய்ப்புகளுக்கான அறிவிப்பு வந்து வெளியாக இருக்குது. இந்த பதினேழு வேலைவாய்ப்புகளுக்கு டிப்ளமோ தேர்ச்சி பெற்றவர்கள், டிகிரி தேர்ச்சி பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். தேர்வு கிடையாது. அவங்க குறிப்பிட்டுள்ள கல்வி தகுதிகள் இருந்தால் நீங்கள் நேர்காணல் அட்டன் பண்ணி இந்த வேலைவாய்ப்பை பெறலாம். சம்பளம் பொறுத்த வரைக்கும் சில பதவிகளுக்கு முப்பத்தி நான்காயிரம் ரூபாய் அதிகபட்சமாக வழங்கப்படும் மாதம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைகளுக்கு நீங்கள் தபால் மூலம் தான் விண்ணப்பிக்கணும், அதாவது நேரில் நேரில் விண்ணப்பிக்கலாம். தமிழ்நாட்டை சேர்ந்த முப்பத்தெட்டு மாவட்ட ஆண்கள் பெண்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. வாங்க, எந்த மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது, என்னென்ன பதவிகள், எத்தனை காலியிடங்கள், முன்னுரிமை கோட்டா இருக்கா, எங்கே விண்ணப்பிப்பது, எப்படி விண்ணப்பிப்பது, விண்ணப்ப படிவத்தை எங்கே பதிவிறக்கம் செய்வது, கடைசி தேதி என்ன, விண்ணப்பிப்பதற்கான விலாசம் என்ன, மற்ற அனைத்து விவரங்களையும் நம்ம நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயிலாக பார்ப்போம். அதற்கு முன்னாடி எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளவும். இதுதான் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. அதாவது பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை மாவட்ட நலவாழ்வு சங்கம் இவங்க வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எந்த மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்து வெளியாக இருக்குது. அதுபோக திருச்சியிலையும் போஸ்டிங் போட போகிறதா குறிப்பிட்டிருக்காங்க. தேசிய சுகாதார திட்டத்தின் கீழே வந்து இந்த மாவட்டத்தில் உள்ள இணை இணை இயக்குநர் நலப்பணிகள் அலுவலகத்தின் கீழே வந்து இயங்கி வரும் அரசு மருத்துவமனைகள், மாவட்ட சித்த மருத்துவ அலுவலகம் அது வந்து திருச்சியில் இருக்குது. மற்றும் ஹோமியோபதி துறையின் கீழே வந்து ஆயுஷ் தேசிய ஊரக நலத்திட்டத்தின் கீழே வந்து செயல்பட்டு வரும் பல்வேறு திட்டங்கள் திட்டங்களுக்கு இந்த ஆட்களை தேர்ந்தெடுக்க போகிறதா குறிப்பிட்டிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு, இந்த அறிவிப்பு வந்து கரூர் மாவட்ட அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் கொடுத்துருக்காங்க. நானும் கீழே டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து மணிக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணணும். மற்ற விவரங்களை பார்ப்போம். முதலாவதாக audiometrician, national programme for prevention and control of deafness N P P C D, இந்த வேலைக்கு வந்து ஒரு காலியிடம் வந்து ஒதுக்கியிருக்காங்க. மாத சம்பளம் பொறுத்த வரைக்கும் பதினேழாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய். கல்வி தகுதி வந்து டிப்ளமோ இன் ஆடியோமெட்ரிஷன் அல்லது டிஹெச்எல்எஸ், அதாவது diploma in hearing language and speech. இந்த வேலைக்கு வயது வரம்பு வந்து இருபது முதல் முப்பத்தி ஐந்து வயது உட்பட்டவர்களை விண்ணப்பிக்கலாம்.
அடுத்ததாக வந்து இரண்டாவதாக வந்து ரேடியோகிராஃபர் ட்ராமா கேரில் அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. இரண்டு காலி இடங்கள் வந்து ஒதுக்கியிருக்காங்க. மாத சம்பளம் பதிமூணாயிரத்தி முந்நூறு. கல்வித் தகுதி வந்து diploma in radio diagnostics technology அல்லது பிஎஸ்சி ரேடியோகிராஃபி இன் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் நீங்கள் வாங்கியிருக்கணும். வயது வரம்பு இருபதுலேருந்து முப்பத்தி ஐந்துக்குள்ளே இருப்பவர்கள் விண்ணப்பிக்கலாம். அடுத்தது மூன்றாவதாக ஓடி அசிஸ்டண்ட் ட்ராமா கேரில் அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. ஒரு காலியிடம் வந்து ஒதுக்கியிருக்காங்க. சம்பளம் பொறுத்த வரைக்கும் பதினோராயிரத்தி இரநூறு ரூபாய். கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் த்ரீ த்ரீ மந்த்ஸ் மூன்று மாதம் அல்லது ஒரு வருடம் ஓடிசி ஓடி டெக்னீஷியன் கோர்ஸ் வந்து அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் அல்லது நிறுவனத்தில் நீங்கள் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு இருபதுலேருந்து முப்பத்தி ஐந்து வயதுக்குள் இருக்க வேண்டும். அடுத்தது நான்காவதாக speech therapist instructor for young hearing impaired, national programme for prevention and control of deafness. இந்த பணியிடத்திற்கு ஒரு காலியிடம் வந்து ஒதுக்கியிருக்காங்க. மாத சம்பளம் பதினேழாயிரம் ரூபாய். கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா diploma in training young deaf and hearing handicapped, அதாவது டிடிஒய் டிஹெச்ஹெச் ஆர்சிஐ அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தில் பண்ணிருக்கணும். To look after therapy and training of the training வந்து கொடுத்துருக்கணும். Young hearing impaired children in the district லெவலில் ஒர்க் பண்ண அனுபவம் இருக்கணும். இருபதுலேருந்து முப்பத்தி ஐந்து வயதிற்கு உட்பட்டவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஐந்தாவதாக audiologist, national programme for prevention and control of deafness, இதில் அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. ஒரு காலியிடம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மாத சம்பளம் இருபத்தி மூணாயிரம் ரூபாய். கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் bachelor degree in audiology and speech language pathology அல்லது B S C speech and hearing pass பண்ணவங்க விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இருபத் இருபதுலேருந்து முப்பத்தி ஐந்து வயதுக்குட்பட்டவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அடுத்தது ஆறாவதாக பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மெடிக்கல் ஆஃபீஸர் ஆயுர்வேதாவில் வந்து ஒரு காலியிடம் ஒதுக்கியிருக்காங்க. சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி நான்காயிரம் ரூபாய் மாதம் தரப்படும். கல்வி தகுதி வந்து பேச்சுலர் டிகிரி வந்து பிஏஎம்எஸ் வந்து அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் அல்லது நிறுவனத்தில் வாங்கிக்கணும், வித் ப்ராப்பர் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணியிருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. வயது வரம்பு ஐம்பத்தி ஒம்பது வயது வரைக்கும் உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். அடுத்து வந்து ஃபார்மசிஸ்ட் சித்தா பிரிவில் ஃபார்மசிஸ்ட் வேலைக்கு வந்து மூன்று காலியிடங்கள் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இந்த வேலைக்கு மாத சம்பளம் கிடையாது. நாளொன்றுக்கு எழுநூற்றி ஐம்பது ரூபாய் தரப்படும். கல்வி தகுதி பார்த்திங்கன்னா டிப்ளமோ இன் ஃபார்மசி சித்தா அல்லது diploma in integrated pharmacy conducted by government of Tamil Nadu நடத்தும் நிறுவனத்தில் நீங்கள் வாங்கியிருக்கலாம். வயது வரம்பு ஐம்பத்தி ஒம்பது வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். அடுத்தது மெடிக்கல் ஆஃபீஸர் ஒரு காலியிடம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மாத சம்பளம் வந்து அறுபதாயிரம் ரூபாய். இதுக்கு வந்து எம்பிபிஎஸ் படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம்.
வயது வரம்பு நாற்பது வயதுக்குள்ளே இருக்கணும். அடுத்தது ஃபார்மசிஸ்ட் ஹோமியோபதி ஒன்பதாவதாக வேலைவாய்ப்பு, ஒரு காலியிடம் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இதுக்கு நாள் ஒன்றுக்கு எழுநூற்றி ஐம்பது ரூபாய் தரப்படும். கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் டிப்ளமோ இன் ஃபார்மசி ஹோமியோபதியில் பண்ணியிருக்கணும். டிப்ளமோ இன் இன்டகிரேட்டட் ஃபார்மசி வந்து தமிழ்நாடு அரசு நடத்தும் நிறுவனத்தில் படித்திருக்க வேண்டும். வயது வரம்பு ஐம்பத்தி ஒம்பது வயது வரைக்கும் உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆயுர்வேதாவில் ஃபார்மசிஸ்ட் பணி ஒரு காலியிடம் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இந்த வேலைக்கு மாத சம்பளம் கிடையாது. நாள் ஒன்றுக்கு எழுநூற்றி ஐம்பது ரூபாய் தரப்படும். டிப்ளமோ இன் ஃபார்மசி ஆயுர்வேதா படித்தவர்கள் diploma in integrated pharmacy Tamil Nadu அரசு நடத்தும் நிறுவனத்தில் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். வயது வரம்பு ஐம்பத்தி ஒம்பது வயதுக்குள்ளே இருக்கணும். கடைசியாக பதினோராவது வேலைவாய்ப்பு மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் சித்தாவில் ஹோமியோபதியில் அப்ளை அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. மொத்தம் நான்கு காலியிடங்கள் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இந்த வேலைக்கு நாள் ஒன்றுக்கு முந்நூறு ரூபாய் தரப்படும். கல்வி தகுதி தேவையில்லை. தமிழில் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஐம்பத்தி ஒம்பது வயது வரைக்கும் நீங்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த விண்ணப்ப படிவம் ஏற்கனவே சொன்ன மாதிரி கரூர் மாவட்ட இணையதளத்தை கொடுத்துருக்காங்க. அதுபோக இந்த விண்ணப்பத்தை நேரிலோ அல்லது விரைவு தபால் மூலமாக நீங்கள் அனுப்பலாம். அதுபோக சர்டிஃபிகேட் காப்பீஸ் எல்லாம் வந்து வயதிற்கான சான்று, கல்வி தகுதி சான்று, இருப்பிட சான்று, ஜாதி சான்று, வேலைவாய்ப்புக்கான பதிவு சான்று ஆகியவற்றின் நகலினை வந்து நீங்கள் செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி இணைக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இது அப்ளிகேஷன் ஃபார்மேட். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டில் மட்டும்தான் நீங்கள் ஃபில்அப் பண்ணி அனுப்பணும். வேறு அப்ளிகேஷன் ஃபார்மேட் கொடுத்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட வேலைகளுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா தனித்தனியாக அப்ளை பண்ணுங்கள். ஒரே அப்ளிகேஷன் வந்து இரண்டு பதவி மூன்று பதவி விண்ணப்பித்தீர்களானால் ரிஜெக்ட் ஆகிடும். அதனால் தனித்தனியாக விண்ணப்பிங்க. அப்ளிகேஷன் வந்து டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி கரூர். இங்கே போட்டோ ஓட்டிக்கோங்க. என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் குறிப்பிடுங்க. உங்கள் பெயர், mobile number, address for communication, உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, உங்கள் கல்வித் தகுதி, xerox copies of enclosure for following certificate. இந்த சர்டிஃபிகேட்டில் ஜெராக்ஸ் காப்பி இணைக்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா பத்து அல்லது மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மார்க் ஷீட்டு, ரெக்வயர்டு சர்டிஃபிகேட், அதாவது தேவையான சர்டிஃபிகேட் அனைத்தும் வந்து இணைக்கணும். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, நேட்டிவிட்டி வந்து ஆதார், ஓட்டர் ஐடி இந்த மாதிரி இணைக்கலாம். ரேஷன் கார்டு இணைக்கலாம். அடுத்தது transgender, deserted wife, destitute widow, different abled, இந்த கோட்டாவில் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா அதுக்குண்டான சர்டிஃபிகேட் காப்பி வந்து விண்ணப்பிக்கணும். என்ன கம்யூனிட்டி சேர்ந்தவங்க அப்படின்னு குறிப்பிட்டு அதுக்குண்டான சர்டிஃபிகேட் வந்து ஜெராக்ஸ் எடுத்து அதில் செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி நீங்கள் இணைக்கணும். என்ன டேட்டில் அப்ளை பண்ணுறீங்க, உங்கள் பிளேஸு, உங்கள் சிக்னேச்சர் நீங்கள் நோட் பண்ணி அனுப்பணும். Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா யாருக்காவது இந்த வேலைவாய்ப்புகள் உதவிகரமாக இருக்கும். மீண்டும் இது போன்ற வீடியோக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.